பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு இக்கட்டில் அகப்பட்டுக்கிட்டேன்ப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரிலப்பா அப்படின்னு கலங்கி நிற்கிறீங்களா? ஒன்றும் பயப்படாதுங்க. உங்களுக்கு உதவி செய்ய தான் ஒரு ஆண்டவர் இருக்கிறார்ல, அவர் தான் உங்களோட தினமும் பேசுகிறார்ல, பிறகு எதுக்கு நீங்கள் பயப்படணும்? இல்லை, இது பெரிய பிரச்சனையாக இருக்குது, எனக்கு யார் விடுதலை தருவார்கள் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு இக்கட்டில் அகப்பட்டு கொண்டேன், கண்ணியில் அகப்பட்ட மாதிரி ஆயிற்று. இந்த பக்கம் இந்த தேவை, இந்த பக்கம் இந்த மனிதர்கள் இந்த மாதிரி நெருக்கிறாங்க, என்ன பண்ணன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை விடுவிப்பேன். ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்துல, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எந்த இக்கட்டிலிருந்தும் நான் உன்னை விடுவிக்க முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அவரால் முடியும்ல. நீங்க இருக்கிற அந்த இக்கட்டான சூழ்நிலை எவ்வளவு பெருசா இருக்கட்டும், உங்களுடைய பண தேவை, கடன் பிரச்சனை, அல்லது பொல்லாத மனிதர்களால் வருகிற காரியம், ஒரு இக்கட்டான நெருக்கம், அதிலிருந்து நான் விடுதலையாக வர முடியுமா அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறீங்களா? முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நீ என்னை நோக்கி கூப்பிட்டா நான் உன்னை விடுவிப்பேன் என்பதாக. எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். அவர் வந்து ஒரு எஸ்டேட்ல மேனேஜராய் பணி செய்து கொண்டிருந்தவர். எஸ்டேட் இருக்குல்ல, டீ எஸ்டேட், அதில் மேனேஜராய் பணி செய்து கொண்டிருந்தவர். அவருக்கு தொழிலாளிகளுக்கு எப்பவுமே பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அவங்க இவருக்கு விரோதமாக சில போராட்டங்கள்லாம் நடத்துவாங்க. இவரு கொஞ்சம் கடினமான ஆளாக இருந்தார், இறக்கெல்லாம் காட்ட மாட்டார், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நான் இருப்பனாக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஏழை ஜனங்களுக்கு இரக்கம் காட்டுவதில்லை, ரொம்ப பயங்கரமாக நடந்து கொண்டார். அதனால நாளாக நாளாக அந்த தொழிலாளிகளுக்கு இவர் மேல ஒரு வெறுப்பு உண்டாயிற்று. இந்த ஆளால நமக்கு பிரச்சனை, நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்க மாட்டேங்குது, இந்த ஆள் ரூல் பேசுறாரு அப்படின்னு சொல்லி இந்த ஆளை தொலைக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு நெருக்கமான ஒரு போராட்டத்துல இவரும் அவங்களுக்கு விரோதமாக பேசினதுனால கோபம் வந்து விட்டாரு. அதனால மேனேஜர் பங்களாவை ரவுண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க சுற்றி இவரை கொல்லாம விடக்கூடாது அப்படின்னு அவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க. அவங்க பயங்கரமாக சூழ்ந்துட்ட உடனே அவருக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கொடுப்பாங்க. அவர் ஒரு ஆள் என்ன செய்ய முடியும்? அதனால இனி எந்த நேரத்தில் ஆபத்து வரலாம், வீட்டை விட்டு வெளியே வரட்டும்னு காத்திருக்கிறாங்க. இவர் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது.
அப்போ அவங்க மேலே உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி தெரியப்படுத்தி பார்த்தாங்க. அவங்க வேறொரு பட்டணத்தில் இருக்கிறாங்க, அதனுடைய ஓனர்ஸ். அவங்க சொல்லிட்டாங்க, இது உங்கள் பாடு, நீங்கள் உங்களுக்கு தான் சூழ்நிலை தெரியும், நீங்கள் தான் மேனேஜர், சால்வ் பண்ணுங்க அப்படின்னு கை விரிச்சிட்டாங்க. யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்பொழுது மரண பயம் அவரை சூழ்ந்து கொண்டது. வீட்டுக்குள்ளேயே சில நாளாக அடைக்கப்பட்ட நிலைமை. அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க சூழ்ந்துட்டாங்க, இவர் வெளியே எங்கே தப்பி போக முடியாது. இந்த மாதிரி நெருக்கமான நிலைமையில தப்பி பிழைக்க வழியில்லாத ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்துல அவருடைய மனைவி சொன்னாங்க, ஒரே வழிதாங்க, நம்மளை காப்பாற்றுவதற்கு ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். மனிதர்கள்லாம் கைவிட்டுட்டாங்க, நம்ம வந்து ஒரு பெரிய போராட்டத்துல இக்கட்டில் அகப்பட்டு கொண்டோம். இந்த இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கணும்னா ஒரே வழி ஆண்டவர் தான். அப்பதான் அவர் வந்து முழங்கால் படியிட்டு தன்னை தாழ்த்தி மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கினார். அது வரைக்கும் I am a manager, நாம் அதிகாரம் எனக்கு இருக்குது, அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு வீரம் பேசி கொண்டிருந்தவர் இப்பதான் முதல் முறையா, இல்லை நான் கெட்டில் அகப்பட்டு கொண்டேன், எனக்கு விடுதலை கொடுக்க ஒரு ஆண்டவர் வேணும்னு தன்னை தாழ்த்தி முழங்கால் படியிட்ட ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், பெருமையை மன்னிச்சிருங்க, நான் அது என்னுடைய பவர் இருக்குது, எனக்கு அதிகாரம் இருக்குது, என்னால் இதெல்லாம் செய்ய முடியும்னு நினச்சிட்டேன், இப்போ என்னுடைய உயிருக்கே ஆபத்து, எனக்கு விடுதலை கொடுக்கணும் உங்களால் மட்டும்தான் முடியும்னு சொல்லி கண்ணீரோடு ஆண்டவரை தேடினார் பாருங்க. ஆண்டவர் உடனே அவருடைய கண்ணீருக்கு இறங்கினார். அவர் தன்னை தாழ்த்தினதினால இறங்கி மனுஷ தயவை கர்த்தர் உண்டாக்கி அவரை கொலை பண்ணணும்னு தீவிரம் கொண்ட இந்த மக்களுடைய மனதில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கி ஒரு ஏற்ற நேரத்தில் உதவி அனுப்பி அந்த இக்கட்டிலிருந்து விடுதலை ஆக்கினார். அவரே இந்த காரியத்தை சொன்னார், எனக்கு இந்த இக்கட்டு வரும் வரைக்கும் நான் ஆண்டவரை தேடவும் இல்லை, ஆண்டவருக்கு முன்னால் என்னை தாழ்த்தினதும் இல்லை, எல்லாம் நான் மேனேஜர், எனக்கு பவர் இருக்குது, எனக்கு வல்லமை இருக்குது, நான் எதையும் செய்ய முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த இக்கட்டிலிருந்து விடுதலையாக்க ஆண்டவர் தான் எனக்கு அற்புதம் செய்தார் என்று. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என் பலன், எனக்கு அதிகாரம், எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சு எல்லாம் ஏமாற்றப்பட்டு நெருக்கத்துல நிக்கிறீங்களா? ஒரே ஒரு காரியம்தான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு. இதுவரை மனுஷரை நோக்கின, உன் பதவியை நோக்கின, உனக்கு உதவி செய்வாங்கன்னு அதிகாரத்தில் உள்ளவங்களையெல்லாம் நோக்கின, இப்ப மேல நோக்கி பாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நீ கூப்பிட்டா நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி உங்களை தாழ்த்தி இயேசுவே எனக்கு உதவி செய்யு கூப்பிட்டு பாருங்க. உடனே இன்றைக்கு உங்களுக்கு உதவி வரும். உங்களை ஆண்டவர் தூக்கி எடுப்பார், சூழ்நிலைகள் மாறும், அற்புதத்தை காண்பீங்க. உண்மையாவா? கூப்பிட்டு பாருங்களேன். இப்போ அப்படியே சொல்லுங்க, இயேசுவே எனக்கு உதவி செய்யும், இயேசுவே இந்த இக்கட்டிலிருந்து விடுதலை தாரும், இயேசுவே இந்த நெருக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்து என்னை காப்பாற்றும், இயேசுவே எனக்கு ஒரு அற்புதம் செய்யும், இயேசுவே நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், இதுவரை என்னையும் என் பலனையும் என்னுடைய அதிகாரத்தை சார்ந்திருந்தேன், இந்த பாவத்தை மன்னியும், உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், எனக்கு ஒரு அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.